அனைவருக்கும் மகாராஜாவினுடைய அன்பு வணக்கங்கள். கரிசல் இலக்கியத்தின் முன்னத்தி ஏர் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படக்கூடிய ki.ra என்கிற ki.rajanarayanan அவர்களினுடைய நிலை நிறுத்தல் என்கிற கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கரிசல் மண்ணினுடைய நெடியினை, கரிசல் மக்களினுடைய வாழ்க்கை முறையினை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமாயின் நீங்கள் முதன்மையாக படிக்க வேண்டிய எழுத்து கீராவினுடையது. அதிலும் முக்கியமாக நான் சொல்லக்கூடிய நிலை நிறுத்தல் என்கிற கதையும் அதோடு சேர்ந்து இன்னொரு கதையான கரிசல் காட்டில் ஒரு சம்சாரி என்கிற இந்த இரண்டு கதைகளும் ரொம்ப முக்கியமான கதைகளாக எனக்கு தோணுது. அதற்கு காரணம் கரிசல் மக்களினுடைய வாழ்க்கை முறை, அவர்களினுடைய நம்பிக்கை, சடங்குகள் என பல்வேறு விஷயங்கள் இந்த இரண்டு கதைகளிலும் பதியப்பட்டிருக்கு. இந்த இரண்டு கதைகளையும் எழுத்தாளர் எஸ்ரா அவர்களின் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கதை இப்படி தொடங்குது. மூதே மூதே வெறுக்காலங்கட்ட மூதே அப்படின்னு முதலாளி திட்டக்கூடிய திட்டிலிருந்து எவ்வளவு நல்ல வேலைக்காரனாக இருந்தாலும் தப்பிக்க முடியாது. அந்த அளவுக்கு முதலாளி சின்ன விஷயத்துக்கு கூட திட்டிக்கிட்டே இருப்பார். அவர் திட்டுறதை கேட்டால் புழுத்த நாய் கூட பக்கத்தில் வராது அப்படின்னு எழுத்தாளர் எழுதியிருக்காரு. அப்படிப்பட்ட முதலாளிகிட்ட மாசானம் என்று அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளி திட்டு மட்டும் என்ன, அடி கூட வாங்கியிருக்கான். முதலாளி திட்டும் பொழுது நம்ம முதலாளி தானே, திட்டுனா திட்டிட்டு போகட்டும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கக்கூடியவன். அதற்காக முதலாளி ஏதோ பெரிய தப்பு பண்ணால் திட்டுவாருன்னு அர்த்தம் இல்லை. சின்ன சின்ன விஷயத்துக்கு எடுத்துக்காட்டா உள்ளேருந்து வெத்தலை எடுத்துட்டு வா, சுண்ணாம்பும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னால் வெத்தலை போடுறதுக்கு சுண்ணாம்பு எவ்வளவு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா பிஞ்சு சுண்டைக்காயோட அளவு தான் எடுத்துகிட்டு வரணும். கொஞ்சம் ஒரு நூல் அதிகமாயிட்டாலும் வசவு தான், திட்டு தான், காதில் கேட்க முடியாத அளவுக்கு திட்டி தள்ளிடுவார். அப்படி திட்டக்கூடிய மனுஷன் அந்த முதலாளி. ஒரு தடவை அப்படித்தான் முதலாளியோட சம்பந்தக்காரர் வெளியூர்லேருந்து முதலாளியை பார்க்க வந்தார். பார்க்க வந்தவர் மாசாணத்தை பார்த்துட்டு, அந்த வேலை செய்யக்கூடிய மாசாணத்தை பார்த்துட்டு, ஓ இவன் இங்கே தான் இருக்கானா, நல்ல தொழிலாளியாச்சே, ரொம்ப திறமையாக வேலை பார்க்கக்கூடியவனாச்சே, மற்ற தொழிலாளிங்க மாதிரி சில்லறத்தனம், புழுகு, பொய் சொல்கிறது அந்த மாதிரி எதுவும் இருக்காதே, நல்லா வேலை செய்யக்கூடியவனாச்சே அப்படின்னு ரொம்ப அவனை புகழ்ந்து பேசுகிறாரு. இந்த விஷயம்லாம் அந்த முதலாளிக்கும் தெரியும். இருந்தாலும் அவர் பாராட்டி பேசுகிறத ஆமாம் அப்படின்னு இவர் ஏற்று திரும்ப எதுவுமே பேசலை. அவருக்கு ஒரு கொள்கை இருக்குது. என்ன அப்படின்னா, ஒருவேளை தான்ட்ட வேலை பார்க்குற வேலைக்காரன் நல்ல வேலைக்காரன் தான், திறமையான வேலைக்காரன் தான் அப்படின்னு வெளியே இருக்கவங்ககிட்ட சொன்னால் அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு போயிட்டாங்கன்னா ஏதாவது பேசி அப்போ நஷ்டம் நமக்கு தானே, அதனால நல்ல வேலைக்காரர்களை பற்றி இவர்கள் நன்றாக தான் வேலை செய்கிறார்கள் அப்படின்னு வெளியே யார்கிட்டையும் சொல்லி பழக்கம் இல்லாதவர் அந்த முதலாளி. இப்போ எழுத்தாளர் சொல்கிறாரு, இந்த மாசானம் அப்படிங்கிற தொழிலாளி எப்படி இவருக்கு கீழே வேலைக்கு வந்து சேர்ந்தான் அப்படிங்கிறத சொல்கிறாரு. கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி வெளியூர்லேருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக ஒரு குடும்பம் இங்கே இந்த ஊருக்கு வந்திருக்கு. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற மடத்திற்கு அந்த புறமாக ஒரு புளிய மரம் இருக்குது. அந்த புளிய மரத்துக்கு கீழே அவங்க தங்கிட்டு இருந்தாங்க. இவர் ஒரு நாள் எதேச்சியாக வெளிக்கு போனவர் பார்த்தாரு. பார்த்துட்டு அப்போ தான் இந்த மாசாணத்தை பார்த்தாரு. அப்போ அவனுக்கு வெறுமனே ஒரு 13-14 வயசு தான் இருக்கும். நல்லா கருப்பாக ஒல்லியாக, ஆனால் உடம்பு திடமாக. அந்த பசியிலையும் வறுமையிலையும் கூட அவனோட உதடு காஞ்சு போகலை. அவனுடைய பற்கள் மாட்டினுடைய பற்கள் மாதிரி வலிமையாக இருக்குது. பக்கத்தில் போய் பார்க்குறாரு. பக்கத்தில் போய் பார்த்தா அவனை பார்த்தாலே இவன் நல்லா வேலை செய்யக்கூடியவன் அப்படின்னு தோன்ற அளவுக்கு அவனுடைய உருவ அமைப்பு, வாகு எல்லாமே இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல உழைக்கும் வர்க்கத்திடமிருந்து வரக்கூடிய வேர்வையினுடைய நெடி அவன் உடம்புலேருந்து வர்றதா அந்த முதலாளி உணர்றாரு. சரி, இவனை வேலைக்கு வச்சுக்கிட்டா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, வா வீட்டுக்கு வந்து ஒரு வாய் கஞ்சி குடிச்சிட்டு போ அப்படின்னு கூப்பிட்டோன்னே ஒரு கருப்பு நாய்க்குட்டி மாதிரி அப்படியே அந்த முதலாளி பின்னாடியே மாசாணம் வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். வீட்டுக்கு வந்தோன்னே கம்மஞ்சோறு தட்டில் போட்டோன்னே ஒரு பருக்க கூட சிந்தாமல் ரொம்ப கவனமாக, ஆனால் அதிக பசியில் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அவன் சாப்பிட்றத அப்படியே ஆசையாக முதலாளியும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்போ திரும்ப சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த தடவை தட்டில் சோறு வைக்கப்படுது, கம்மஞ்சோறு வைக்கப்படுது. அவன் வேண்டான்னு தடுக்காமல் அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். இப்போ முதலாளிக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பைய வாய்க்காக சாப்பிடல, வயிற்றுக்காக சாப்பிட்றான். வயிற்றுக்காக சாப்பிடக்கூடிய தொழிலாளி நல்லா தான் வேலை பார்ப்பான் அப்படின்னு அவருக்கு தோணுது. இதற்கு முன்னாடி அப்படித்தான் ஒருத்தனை கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்து அந்த முதலாளி அம்மா சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட்டுட்டான். ரெண்டாவது தடவை சாப்பாடு போட்டோன்னு எனக்கு வேண்டாம் போதும் அப்படின்ட்டு இருக்கான். இப்படி சாப்பிட்றவன் எப்படி வேலை பார்ப்பான், நல்லா சாப்பிட்டா தானே நிறைய வேலை பார்க்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு அவனை வேலைக்கே வைக்காமல் விரட்டி விட்டுட்டாங்க அந்த முதலாளி அம்மா. ஆனால் இவன் நல்லா சாப்பிட்றதுனாலேயே பிடிச்சி போயிடுது. இந்த முதலாளியினுடைய அப்பா மாடு வாங்க போகிறப்ப அந்த மாட்டுக்கு முன்னாடி ஒரு கத்தை நாத்தெடுத்து போடுவாராமா. அந்த மாடு எவ்வளவு வேகமாக சாப்பிடுதோ அதை வச்சு தான் இந்த மாடு எவ்வளவு ஆரோக்கியமானது, எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையே முடிவு பண்ணுவாராமா. அவங்க அப்பா கூட ஒரு சொலவடை சொல்லுவாராமா, சோத்து அள்ளுறதுலேருந்தும் நாற்று அள்ளுறதுலேருந்தும் விளங்கிரும் பூலாக்கு அப்படின்னு அவங்க அப்பா சொல்லுவாராமா. அது மாதிரி ஒரு தொழிலாளினா நல்லா சாப்பிடணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய குடும்பம் அது. இவனும் அதே மாதிரி இருக்கிறதுனால வேலைக்கும் எடுத்துக்கப்படுது. வேலைக்கு எடுத்துக்கிட்டு இப்போ குடும்பத்தில் ஒருத்தன் ஆயிடுறான். அவனுக்கு சம்பளம் இப்படி சொல்லப்படுது, ஒரு மாதத்துக்கு 3 ரூபா சம்பளம். அது இல்லாமல் சனிக்கிழமை தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கலாம், அதுக்கப்புறமா சாப்பாடு போடப்படும். இதையெல்லாம் தாண்டி வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு வேட்டியும் சட்டையும் எடுத்து கொடுக்கப்படும். இதுதான் அவர்களுக்குள்ள இருக்கிற உடன்படிக்கை.
அதற்கு அப்புறமா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த வேலைக்கு கூப்பிட்டு வந்த மாதம் ஐப்பசி மாதம், அதிலிருந்து 6 மாதம் கழித்து சித்திரை மாதம்தான் உனக்கு சம்பளம் கொடுப்பேன், அது வரைக்கும் சம்பளமே கிடையாது, அது வரைக்கும் நீ இங்கேயே இருக்கணும். இப்போல்லாம் நம்ம கம்பெனியில் சொல்கிறோமே ப்ரொபேஷன் பீரியட், அந்த மாதிரி இந்த கதையிலையும் அந்த மாசாணத்துக்கு ப்ரொபேஷன் பீரியடாக ஒரு 6 மாதம் கொடுக்கப்படுது. இந்த 6 மாதமும் நீ உருப்படியாக முழுசாக இங்கேயே இருந்து வேலை பார்த்தாதான் இதற்கான சம்பளம் சித்திரை மாதம்தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு முதலாளி சொல்லிடுறாரு. இவனும் சரிதான், இருந்துக்கலாம், சரி நல்லா சாப்பாடு கிடைக்குது, நம்ம பாட்டுக்கு இருந்து வேலையை பார்க்கலாம் அப்படின்னு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மாசாணத்தினுடைய பூர்வீகத்தை பற்றி அவன் என்ன பண்ணான், அவங்க குடும்பம் எப்படிப்பட்டது, எங்கே இருந்தீங்க, எல்லாத்தையுமே இந்த முதலாளி விசாரிக்கிறாரு. அவன் எல்லாமே சொல்கிறான், எங்களுக்கு சொந்தமாக நிலம் புலம் எதுவும் கிடையாது, ஆனால் வீடு ஒன்று இருக்குது, அதை இப்போ வேற ஒருத்தவங்களுக்கு ஒத்திக்கி வச்சுருக்கோம். எங்கள் குடும்பம் பொதுவாக சாமி ஆடக்கூடிய நல்ல உழைக்கும் வர்க்கம், எங்கள் உடம்புல அழுக்கு இருந்தாலும் வாயில் அழுக்கு இருக்காது அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே இதையெல்லாம் சொல்லி வெளியூரில் போய் விசாரித்தா அந்த மாசாணம் சொன்னது அத்தனையும் உண்மை. அதனால் இவன் மேலே ஒரு கருணையும் பாசமும் ஒரு நல்ல நம்பிக்கையும் அந்த முதலாளிக்கு வந்துருச்சு. இப்போது இவனுக்கு என்ன கவலை அப்படின்னா, வேலையெல்லாம் பார்த்துடலாம், எவ்வளவு வேலை கொடுத்தாலும் பார்த்துருவான் இந்த மாசாணம், ஆனால் இந்த முதலாளிக்கிட்ட வசவு தாங்க முடியலையே, மனுஷன் வாயை திறந்து அப்படி திட்டுறாரே அப்படின்னு தன்னோட குடும்பத்துக்கிட்ட புலம்புறான். இருந்தாலும் சித்திரை மாதம் வரைக்குமாவது பல்ல கடிச்சு இருந்துடணும், அந்த சித்திரை மாதம் நமக்கு மொத்தமாக சம்பளம் கிடைக்கும்ல, அதையாவது வாங்கிட்டு ஏதாவது பண்ணிக்கணும், அது வரைக்குமாவது இருந்துடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கேயே தன்னுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு தடவை என்ன பண்ணால், அந்த ஊரில் ஊர் திருவிழா நடக்குது. அந்த ஊர் திருவிழாவை ராத்திரி எல்லாம் நாடகமும் கூத்து கட்டுறதும் இதுவுமா போயிட்டுருக்கும். பகலெல்லாம் வேலை பார்ப்பான், ராத்திரி அங்கே போவான், ராத்திரியெல்லாம் கூத்து பார்க்கறது. திரும்பவும் ரெண்டாவது நாள் வந்து பகலெல்லாம் வேலை பார்க்கறது, ராத்திரியெல்லாம் அங்கே போய் கூத்து பார்க்கறது. இதே மாதிரி ஒரு வாரம் ஓடிருச்சு. ஒரு வாரம் பகலெல்லாம் வேலை, ராத்திரியெல்லாம் கூத்துன்னு ஓடிருச்சு. ஏழாவது நாள் முடிஞ்சு வரும்போது ஒரு வாரம் தூங்காததுக்கும் அதுக்கும் அவனுக்கு அப்படியே தள்ளிக்கிட்டு வருது. எங்கேயாவது ஒரு இடத்துல தூங்குறதுக்கு இடம் கிடச்சா அப்படியே பேசாமல் நல்லா படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு வர்றான். முதலாளியோட வீட்டுக்கு வந்து அங்கே தானிய கிடங்கு யாரும் அதிகமாக போய் வராத இடம், அங்கே துண்டை விரித்து தூசியாக இருக்குது, அதில் துண்டை விரித்து அப்படியே படுத்துடுறான். படுத்துட்டு எப்போ தூங்கினா எப்படி தூங்கினா அதெல்லாம் தெரியல, அவன் பாட்டுக்கு தூங்கிக்கிட்டே இருக்கான். ஒரு தடவை திடீர்னு முழுப்பி தட்டுது. எந்திரிச்சு பார்த்தா விடிஞ்சு போன சமயமாக இருக்குது. அங்கே கோழி கத்திக்கிட்டு இருக்கு. அப்படியே எந்திரிச்சு அந்த தானிய கிடங்கை விட்டு கதவை திறந்துட்டு அப்படியே வெளியே வர்றான். இப்போ முதலாளி பார்க்குறாரு. முதலாளி பார்த்தோன்னா அவருக்கு கோபம், அடக்க முடியாத கோபம் வந்துடுது. டேய் மாசானம் எங்கடா போன அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்னாச்சியா என்னாச்சியா, ஒரு வாரமாக எங்கடா போனேன், ஆளே காணோம் அப்படின்னா. ஒரு வாரமா நேற்று நைட்டு தானே நம்ம போய் கூத்தை பார்த்துட்டு வந்து படுத்தோம் அப்படின்னு அவனுக்கு தோணுது. அதற்கப்புறம் தான் தெரியுது, அப்படி கூத்தை பார்த்துட்டு வந்தவன் ஒரு வாரம் தூங்காமல் படுத்திருந்தவன் திரும்ப ஒரு வாரம் சாப்பிடாம கொள்ளாமல் தூங்கிக்கிட்டே இருந்திருக்கான் அப்படின்னு அவனுக்கு அப்புறம்தான் புரியுது. அதுக்கப்புறம் எவ்வளவோ சொல்லி பார்க்குறான், இல்லை முதலாளி நான் இங்கே தான் இருந்தேன், அந்த தானிய கிடங்குல தான் இருந்தேன், நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னொன்னே அதெல்லாம் கேட்கல. நிற்க வச்சு அவர்கிட்ட இருந்த சாட்டை எடுத்து விளாசு விளாசுன்னு விளாசுறாரு. அடிக்கிற அடியில் அவன் கத்துற கத்துல ஊரே அப்படியே கூடி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் சொன்னதுக்கப்புறம் விட்டுறாரு. இவனும் ஒரு கோபத்தில் கடுப்பில் அப்படியே கடுகடுன்னு இருக்கிறான். இப்போ அந்த முதலாளி போய் அவன் படுத்திருந்த இடத்த பார்க்குறாரு. அவன் சொன்னது உண்மைதான். ஏற்கனவே துண்டை விரிச்ச அந்த தூசி இருந்த இடத்துல துண்டை விரிச்ச தடம் இருக்குது. இதை பார்த்து அவரே புரிஞ்சுக்கிட்டாரு. அங்கே இருந்த ஒரு பெண் கூட, ஒரு கிழவி கூட விளையாட்டாக சொன்னாங்க, ஒரு வாரம் முழிச்சிருந்ததை ஒரு வாரம் தூங்கியே சமாளிச்சுட்டானே இந்த பையன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிரிச்சுக்கிட்டும் அவனுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டும் அங்கேருந்து கலைஞ்சு போயிட்டாங்க. அப்படி பெரிய வெள்ளந்தித்தனம் இல்லாத உண்மையாக உழைக்கக்கூடிய கடினமான உழைப்பாளி மாசாணம். நல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். நாட்களும் போய்கிட்டே இருக்குது. அந்த வருடத்தினுடைய சித்திரை மாதம் வருது. சித்திரை மாதம் வந்த உடனே இப்போ சம்பளம் கிடைக்க போது இப்போ சொல்கிறான் முதலாளிகிட்ட, ஐயா நான் ஊருக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னேன்னா சந்தோஷமாக போயிட்டு வா அப்படின்னு 36 வெள்ளிக்காசை அப்படியே எண்ணி வைக்கிறாரு சம்பளமாக. இவனுக்கு பெரிய சந்தோஷம். அதை எடுத்துக்கிட்டு அப்படியே சந்தோஷமாக முதலாளியை பார்க்குறான். முதலாளியும் பரவாயில்லையே சாதிச்சிட்டியே அப்படிங்கிற ஒரு தேஜஸோட தன்னுடைய தொழிலாளியை பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, இந்த இடத்துல இன்னைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு ஒரே ஒரு நாள் இருந்தேன்னா சனிக்கிழமை தலைக்கு குளிச்சுட்டு கோழி அடித்து குழம்பு வைக்கிறேன், அதை சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. இவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை சாப்பிட்டுட்டு அந்த ஊரை விட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு ஒரு வேலை விஷயமா லீவ் எடுத்துக்கிட்டு போகிறான். போனவன் அந்த வருஷம் வரலை, அதுக்கு அடுத்த வருஷம் வரலை, அதுக்கு அடுத்த வருஷமும் வரல, நாலாவது வருஷம் அந்த ஊருக்கு வர்றான். இவ்வளவு நாள் கழித்து வந்தால் அந்த முதலாளி வேலைக்கு வச்சுக்குவாரா? அதனால அவரை விட்டுட்டு இன்னொரு இடத்துல வேலைக்கு போகிறான். ஆனாலும் இவன் இவ்வளவு நாள் கழித்து வந்தாலும் அந்த ஊரில் அவனுக்கு ஒரு நல்ல பேர் என்ன அப்படின்னா, ரொம்ப சுத்தமான கை, சொன்ன வேலையை செய்யக்கூடியவன், ரொம்ப கடுமையான உழைப்பாளி அப்படிங்கிறதுனால இன்னொரு இடத்துல வேலைக்கும் சேர்ந்துடுறான். அவன் பாட்டுக்கு வேலைக்கு சேர்ந்து வருடங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. அவன் வேற யாராவது என்ன கிண்டல் பண்ணாலும் எதிர்த்து பேசாத, தன்னுடைய மனசுக்குள்ளேயே தன்னுடைய வருத்தத்தை வச்சுக்கக்கூடிய ரொம்ப மிருதுவான ஆள். அவனை போட்டு வம்பு கிழக்கிறதும் பேசுறதும் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாருமே ஓட்டி தள்ளுறதும் இதையே வேலையாக போச்சு. பசங்கள்லாம் சின்ன பசங்க கூட போகிறப்ப வர்றப்ப மாசாணத்தை வம்பிழுக்கிறது தான் வேலை. சில சமயம் பாலுணர்வு தான் தூண்டுற மாதிரி ஏதாவது விஷயங்களை சொல்லி கூட கிண்டலும் கேலியும் பண்ணுவாங்க. வருடங்கள் ஓட ஓட அவன் கல்யாணமும் பண்ணாமல் இருக்கிறத பார்த்துட்டு சிலர் கேட்பாங்க, என்னடா மாடு கீடு மிதிச்சிருச்சா, ஒன்றும் கல்யாணமும் பண்ண மாட்டேங்கிற, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிற, அப்படியே இருக்க அப்படின்னு கூட கிண்டலாக பேசக்கூடிய எத்தனையோ சூழல்லாம் இருந்திருக்கு. நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் அவன் சனிக்கிழமை சாயங்காலம் பஜனை கூட்டத்துக்கு போய் உக்காந்துருவான். அங்கே பொதுவாக தெலுங்கு பாடல்கள் தான் பாடப்படும். இவனுக்கு தெலுங்கு ஒன்றும் அவ்வளவா தெரியாது. இருந்தாலும் அந்த இசையை கேட்குறதும் அங்கே சாமி கும்பிட்ற எல்லாரும் உட்காந்து பஜனை பாட்டை பாடிக்கிட்டு இருக்கிறதும் இவனுக்கு ஏதோ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும்.
சில சமயம் ஏதாவது 1-2 தமிழ் பாட்டு பாடுவாங்க. அதில் கூட தமிழ் பாட்டு பாடுறப்போ இவனுக்கு தேன் வந்து பாயிற மாதிரி இருக்கும். ராமநாமமே கற்கண்டு அது உன் வாயில் பட்டால் இனிப்புண்டு அப்படின்லாம் ஆரம்பிக்கிற பாட்டை கேட்டுட்டு இவன் ரொம்ப மகிழ்ச்சியில் அப்படியே லயித்து போய் அங்கே போய் உட்காந்துருப்பான். அங்கே யாரும் பொதுவாக இவனை கிண்டல் கேலி பண்ணுறதில்லை அப்படிங்கிறதுனாலேயே அந்த இடம் அவனுக்கு பிடிக்கும். ஒரு தடவை அப்படி தான் அந்த பாட்டை பாடக்கூடிய மத்தியஸ்தர் வரலை. சரி இன்னைக்கு நீ பாடு அப்படின்னு மாசாணத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது. அந்த வாய்ப்பை இவனும் ஒரு மாதிரியாக பாடலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு ஏற்றுக்கிறான். ஏற்றுட்டு கொஞ்சம் சுமாராக பாடுறான். எல்லாரும் முகத்தை சுளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஸ்ருதியை பிடிச்சி நல்லா பாட ஆரம்பிச்சிடுறான். இப்போ அவன் நல்லா பாடுறதுனால வாரம் வாரம் சனிக்கிழமை அவனே பாடணுங்கிற மாதிரி அமைஞ்சு போயிடுது. அதை தாண்டி கண்ணன் பிறந்த நாள், ஏகாதசி, மற்ற எல்லா நல்ல நாட்களும் பஜனை நடக்கிறப்ப இவனே தான் பாடணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த இடத்துல அவனுக்கு இருக்கக்கூடிய மரியாதை அவனுக்கு ஏதோ ஒரு விதமான மகிழ்ச்சியும் ஏகாந்தத்தையும் கொடுக்குது. அதை முழுசாக ஏற்றுக்கிறான். இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு சித்திரைக்கும் இது மாதிரி ஊருக்கு போகிறது, கொஞ்ச நாள் வராமல் இருந்துக்கிட்டு வேறு வேறு முதலாளிகள்கிட்ட வேலையை பார்த்தாலும் இவன் நல்லவன், சுத்தமான கை அப்படிங்கிற பேர் ஊரெல்லாம் பரவிருச்சு. இப்போ இந்த தடவை அதே மாதிரி ஊருக்கு போகிறான். ஊருக்கு போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து திரும்பவும் வர்றான். இப்போ என்ன அப்படின்னா, அப்படி வரும்போது கல்யாணம் முடிச்சுட்டு வர்றான். அந்த பொண்ணு பார்க்குறதுக்கு ரொம்ப லட்சணமாக இருக்குது. பரவாயில்லையே, மாசாணத்துக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா அப்படின்னு மூக்கில் விரல் வைக்கிற அளவு கூட அந்த மனைவி இருக்கா. இதில் ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவனுடைய மனைவினுடைய பெயரும் மாசாணம்தான், கணவனுடைய பெயரும் மாசாணம், அவளினுடைய பெயரும் மாசாணம் தான். அந்த ஊரில் ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன நம்பிக்கை அப்படின்னா, கணவனுடைய பெயரும் மனைவியினுடைய பெயரும் ஒன்றா இருக்கிறவங்க ஏதாவது சுளுக்கெடுத்து விட்டாங்கன்னா அந்த சுளுக்கு ரொம்ப ஈஸியாக வேகமாக சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால அங்கே இருக்கக்கூடிய சிலர் சொல்கிறாங்க, அப்பா இனிமேல் தேடி அலைஞ்சு போக வேண்டியதில்லப்பா, மாசாணத்துக்கிட்டேயே போய் ஏதாவது சுளுக்கு இருந்தால் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற பேச்சு அவர்களுக்குள்ளே பேசிக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ ஏற்கனவே அவன் வேலைக்காரனாக இருந்தால் ஒரு வீட்டில் தங்கிக்கிட்டு அங்கேயே வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்போ அப்படி இருக்க முடியாது இல்லையா, குடும்பம் ஆயிருச்சுல்ல. அதனால ஒரு தனியாக ஒரு சின்ன வீடு எடுத்து எங்கே வேலை பார்க்குறானோ அங்கே வேலை பார்த்து அவர்கள் கொடுக்கக்கூடிய தானியத்தை பொருட்களெல்லாம் வாங்கி அவனுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கான். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தரான ஏகாலி சுப்பனுக்கு கால் பிடிச்சிக்குது. அப்போ என்ன பண்ணுறான், சரி மாசாணத்துக்கிட்ட போய் நம்ம அந்த சுளுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து மாசாணத்துக்கிட்ட பேசுகிறான். அப்பச்சி கால் கொஞ்சம் பிடிச்சிக்கிச்சு, அதை கொஞ்சம் பிடிச்சி விட்றீங்களா அப்படின்னு கேட்டோன்னா இவனுக்கு ஒரே பெருமை. என்னென்னா நம்மளை அப்பச்சின்னு ரொம்ப மரியாதையாக பேசக்கூடிய ஒருத்தன் இருக்கான் அப்படின்றதுனால ரொம்ப சந்தோஷமாக இவனும் எடுத்து வர்றான். இது மாதிரி எடுத்து விட்ட உடனே மறுநாள் காலையில் கையையும் காலையும் வீசி நடக்கிற அளவுக்கு அவனுக்கு சரியாயிருச்சு. இப்படி சரியானோன்னே இந்த விஷயம் ஊரெல்லாம் பரவுது.
மாசாணம் கை வச்சாலே சரியாயிருமப்பா அப்படின்ற அளவுக்கு ஊரெல்லாம் பரவி போய் யாருக்கு கை கால் பிடிச்சிக்கிட்டாலும் இடுப்பு பிடிச்சிக்கிட்டாலும் சுளுக்கு இருந்தாலும் இவன் தான் எடுத்து வர்ற அளவுக்கு அப்படின்னு ஆயிருச்சு. அது இல்லாமல் வேப்பிலை அடிக்கிறதுக்கும் விபூதி அடிக்கிறதுக்கும் இவன் தான் சரியான ஆள் அப்படிங்கிற அளவுக்கு ஊரெல்லாம் விஷயம் பரவி போயிருச்சு. ஆரம்பத்தில் இந்த விஷயம்லாம் தன்னுடைய மனைவியான மாசாணத்திற்கு பிடிச்சிருந்தது. இந்த கதையில் வேறுபாடு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கணவரை மாசாணம்னும் மனைவியை மாசாணத்தி அப்படின்னு சொல்கிறாரு எழுத்தாளர். மாசாணத்திக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் கொஞ்ச நாட்கள் போக போக, ஆமாம் ஒன்றும் காசு பணம் எதுவும் வராது, சும்மா போய் மந்திரிச்சிட்டு வரணும், சும்மா கை காலை பிடிச்சி விடணும், இதில் என்ன பலன் இருக்குது அப்படின்னு அந்த செய்கை அந்த வேலை அவளுக்கு மாசனத்திக்கு பிடிக்காம போயிடுது. நாட்கள் போக போக இது பிடிக்காம போய் தன்னுடைய புருஷனையே பிடிக்காம போயிருச்சு. முன்னாடியெல்லாம் தன்னுடைய கணவன் குளிக்கிறப்போ முதுகு தேய்ச்சி விடுவா, சாப்பாடு போட்டு கொடுப்பா. இப்பெல்லாம் வந்து கேட்டால் எனக்கு ஒரு மாதிரி தலை நோகிற மாதிரி இருக்குது, நீ ஏன் போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு திரும்பி படுத்துருவாள். ஆனால் அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடியவன் இல்லை மாசாணம். அவ்வளவு பொறுமையாக தன்னுடைய குடும்பத்தை பரவாயில்ல அதனால் என்ன அப்படின்னு எடுத்துக்க கொள்ளக்கூடிய ஒரு பரந்த மனசு இருக்கிறவன் வைங்களேன். அப்படி நாட்களும் போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு நாள் முன்னாடி வேலை பார்த்தான்ல அந்த முதலாளியனுடைய வீட்டுக்காரம்மா, முதலாளி அம்மா மாசாணத்தோட வீட்டுக்கு வர்றாங்க. வர்றப்ப மாசாணம் வீட்டில் இல்லை, மாசாணத்தை மட்டும் குளிச்சுட்டு தன்னுடைய தலையை நீள முடிய காய வச்சுக்கிட்டு இருக்கா. அதை பார்த்தோன்னா அந்த முதலாளி அம்மாவுக்கு பொறுக்கலை. எவ்வளவு நீளமாக வச்சிருக்கா பாரு முடிய, எவ்வளவு அழகாக இருக்கா பாரு, ஊரெல்லாம் கெடுத்துருவா இவ அப்படின்னு திட்டிக்கிட்டே வந்து எங்கே மாசாணம் அப்படின்னோன்னா இல்லை அப்படின்னோன்னே சரி வந்ததும் வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுறாங்க. இப்போ மாசாணம் வீட்டுக்கு வர்றான். மாசாணத்தை பிடிச்சி திட்டுறா, உனக்கு இதனால என்ன கிடைக்கிது, ஒன்றும் பலன் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா இப்படியே ஊரெல்லாம் போய் மந்திரிச்சுக்கிட்டும் கை கால் அமைக்க விட்டுட்டும் நீவி விட்டுக்கிட்டு இருந்தால் என்ன பலன் இருக்குது அப்படின்னு பயங்கரமாக பாடி தள்ளுறான். இருந்தாலும் முதலாளி அம்மா சொன்னதை இவங்கிட்ட சொன்னோன்னே சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு போகிறான். ஏற்கனவே அதே இடத்தில் வேலை பார்த்த அதே வீடு, அவ்வளவு பெரிய மரியாதை இல்லாத வீடு. இப்போ போனோன்னு ஒரு விதமான மரியாதை இருக்குது. இந்த மாதிரி பச்சளை அடிக்கிறதுக்கு விபூதி அடிக்கிறதுக்கெலாம் யாராவது வந்தால் பொதுவாக அவர்கள் கூட பேசக்கூடாது. அதனால் வான் கூட வீட்டில் இருக்கவங்க சொல்ல மாட்டாங்க. அப்போ வீட்டுக்குள்ளே போனோன்னே வான் சொல்லலைனாலும் வீட்டுக்குள்ளே ஒரு விதமான ஒரு மரியாதை மாசாணத்துக்கு உருவாகிறத அவன் புரிஞ்சுக்கிறான். வீட்டுக்குள்ளே போய் உக்காடுறான். அவனை கூப்பிட்டு வர சொல்கிறாங்க. சின்ன பையன், அந்த சின்ன பையனை காய்ச்சல் பயங்கரமாக அடிக்குது. அதனால அந்த சின்ன பையனை, சின்ன முதலாளி 9 வயசு அந்த பையனை உட்கார சொல்கிறாங்க. உட்கார சொன்னோன்னா மற்றவங்களும் அப்படியே சுற்றி உட்காடுறாங்க. முதலாளி மட்டும் அங்கே உட்காரல, கொஞ்சம் தூரம் தள்ளி அவன் பாட்டுக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு அமைதியாக உட்காந்துருக்கான். இவன் கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே முன்னாடி பின்னாடி ஆடிக்கிட்டு ஏதோ சாமி வந்த மாதிரி தன்னுடைய இதில் ஏதோ மந்திரத்தை சொல்கிற மாதிரி சொல்கிறான். இப்போ அந்த முதலாளி நினைக்கிறாரு, இவனுக்கு எழுத படிக்கவே தெரியாது, என்னென்னமோ சொல்கிறானே அப்படின்லாம் யோசிச்சுக்கிறான். யோசிச்சுக்கிட்டு இப்போ கற்பூரத்தை ஏற்றி வைக்கிறான். கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு கண்ணை திறந்து அப்படியே சுற்றி முற்றியும் பார்க்குறான் மாசாணம். அந்த பார்வை எப்படி இருக்குன்னு எழுத்தாளர் சொல்கிறாரு. அடச்சி நீங்களும் இவ்வளோதானா அப்படின்ற மாதிரியான பார்வை இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு எழுத்தாளர். அதுக்கப்புறமா அப்படி பார்த்துட்டு தன்னுடைய கண்ணை மூடிக்கிட்டு முன்னாடி பின்னாடி ஆட்டு தரையில் டப்புன்னு அடிச்சுட்டு அந்த எரியக்கூடிய கற்பூரத்தை அப்படியே குறுகுறுன்னு பார்த்துட்டு அந்த பையனை கருணை நிறைந்த கண்களோட அப்படியே அவன் பார்க்குறான். பார்த்துட்டு ஒன்றும் இல்லை ராசா அப்படின்னு கொஞ்சம் திருநீர் அள்ளி அவனுடைய நெத்தியில் தடவனான். கொஞ்சம் திருநீர் அள்ளி அவங்க அம்மாட்ட கொடுத்து, முதலாளி அம்மாட்ட கொடுத்து, பையனுக்கு கை காலில் நல்லா தேய்ச்சி விடுங்க, அப்பப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதையோ பார்த்து பயந்துருக்கான் பையன், வேற ஒன்றும் இல்லை, காய்ச்சல் நாளைக்கே இறங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னே அங்கே சுற்றி இருந்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப பவ்யமாக திருநீரை வாங்கிக்கிறாங்க. அப்போ முதலாளிக்கு தோணுது, இவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு இவன்ட்டெல்லாம் நம்ம தாங்கி திருநீர் வாங்கணுமா என்ன அப்படின்னு நினைக்கிறாரு. இருந்தாலும் வீட்டுக்கார அம்மா விடணுமே, வாங்குங்க வாங்குங்க அப்படின்னு வீட்டுக்கார அம்மாவினுடைய வற்புறுத்தல்னால இவரும் ரொம்ப பவ்யமாக வந்து கொஞ்சமாக திருநீர் வாங்கிக்கிறாரு. மறுநாள் காலையிலேயே அந்த பையனுக்கு முழுவதுமாக காய்ச்சல் சரியாயிருது. இந்த விஷயம் ஊரெல்லாம் பரவுது. மாசானம் கை வச்சாலே எல்லா பிரச்சனையும் தீந்துருமாப்பா, என்ன பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது தீந்து போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அப்படியே அப்படியே போயிட்டுருக்கு. அந்த ஊரில் ஆவணி மாதத்தில் ஒரு மழை பெய்யுது. பெரிய மலையும் ஒரு சின்ன மலையும். அந்த சின்ன மலையை ஐயா அழகா துணை மலை அப்படின்னு எழுதியிருக்கார். அது கூடயே சேர்ந்து இன்னொரு மலையும் பெய்யுது. பொதுவாக புரட்டாசி மாதத்தில் பெய்யக்கூடிய மழை ஆவணியினுடைய மத்தியிலேயே பெஞ்சிருச்சு. எல்லோரும் நினைக்கிறாங்க, சரி பருவமழை வேகமாகவே வந்துருச்சு போல் இருக்கு, விவசாயத்தை ஆரம்பிக்க வேண்டியதான், நடவு ஆரம்பிக்க வேண்டியதான் அப்படின்னு எல்லாரும் பம்பரமாக சொல்லன்று அவர்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதம் பெய்ய வேண்டிய மழை ஆரம்ப மழை பெய்யவே இல்லை. சரி, ஆரம்ப மழை தான் பெய்யலை, மழைக்காலத்தினுடைய நடுமழை பெய்யும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் விவசாயத்துக்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு காத்து காத்து கிடக்காங்க. அப்பையும் பெய்யவே இல்லை. இப்போ எல்லோருக்கும் பயம் வந்துருச்சு. ஐயோ மழையே பெய்ய மாட்டேங்குதே, இப்படியே போனால் நம்ம எப்படி விவசாயம் பண்ணுறது, எப்படி தானியத்தை நம்ம வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு எல்லோருக்கும் ஒரு விதமான பயம் தொத்திக்கிச்சு. ஊரெல்லாம் மழை பற்றியே பேச்சு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது என்னுடைய அன்பானவர்களே, சின்ன வயசில் என்னுடைய தாத்தா வயது ஒத்தவர்கள் யாராவது ரெண்டு பேர் பேசிக்கிட்டா இந்த விஷயத்தை தான் பேசுவாங்க. நான் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டுட்டு அடுத்த விஷயம், அப்புறம் ஊரில் மழை தண்ணியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பேசுவாங்க. அது மாதிரியான இந்த கிராமத்திலும் மக்கள் அனைவரும் அந்த மழை பெய்யலைன்னா எப்போ மழை பெய்யும், என்னாகும், மழை மழைன்னு மழையை பற்றியே மக்கள் எல்லாரும் அங்கங்கே உட்காந்து கூட்டம் கூட்டமாக பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு எழுத்தாளர் ki.ra அவர்கள் எழுதுறாரு. இப்படி நாட்களும் போய்கிட்டே இருக்குது, மழையும் பெய்யலை. இப்போ எல்லோருக்கும் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை மழை பெய்யலைன்னா என்ன பண்ணுறது, ஏற்கனவே சேர்த்து வைத்திருக்கக்கூடிய தானியங்கள் அடுத்த வருஷம் வரைக்கெல்லாம் வராது, அப்போ எப்படியாவது மழை பேஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு எல்லாரும் மனசுலேயும் ஒரு பயம் தொத்திக்குது. இப்போது வானத்தை பார்க்குறாங்க. எப்பயுமே அப்படியே ஒரு வித்தியாசமான பறவை அப்படியே சுற்றி சுற்றி வருமே, இப்போ மழை பெய்ய போகுதுங்கிறத காமிக்கிற மாதிரி அந்த பறவையெல்லாம் எங்கே போச்சு? தவளை ஏதாவது ஒரு இடத்துல இருந்து கூக்குன்னு கத்திக்கிட்டே இருக்குமே, இப்போ கத்துறதையே காணமே, அந்த சத்தமெல்லாம் எங்கே போச்சு? ஏதாவது ஒரு தவளை அப்படி கத்தி அதை தொடர்ந்து அப்படியே மழை பெஞ்சிராதா அப்படின்னு மக்கள் எல்லாம் ஏங்கி போயிருக்காங்க. சரி, ஏதாவது பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு மழைக்கஞ்சி ஊற்றுறாங்க. அது இல்லாமல் ஒப்பாரி வச்சு அழுது ஒப்புக்கு பாடி அழுகுறாங்க. அதையும் தாண்டி கொஞ்சம் காசை இது பண்ணி கிராமத்து தேவதைகளுக்கு பலி கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறாங்க. என்னென்னமோ பண்ணுறாங்க. மழை மட்டும் பெய்யலை. நாட்கள் போய்கிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தர் வீட்டில் இருக்கக்கூடிய தானியங்களினுடைய அளவு அப்படி இப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு எல்லோரும் பயந்து போயிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழலில் மாசாணமும் அப்படித்தானே, அவன் வீட்டிலையும் அவனும் ஒரு சாதாரண தொழிலாளி. சம்சாரிகளுக்கே, நிலம் வைத்திருக்கக்கூடிய சம்சாரிகளுக்கே அந்த நிலைமைன்னா மாசாணத்துக்கு மட்டும் என்ன, அவன் வீட்டிலையும் தானியம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போது இந்த தானியத்தையும் தாண்டி அந்த ஊரில் இருக்கக்கூடிய காட்டு பகுதிகளில், கரடு பகுதிகளில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் அங்கே தோண்டி ஏதாவது காட்டு கிழங்குகள் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு அதை எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இப்போ சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வருது. மாசாணத்தி சோறாக்கிட்டு சொல்கிறா, இவ்வளவு தான் கடைசியாக இருந்தது, அதுவும் இன்னைக்கோட முடிஞ்சது, இனிமேல் பட்டினி கிடக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்கிறா. சொன்ன உடனே மாசாணம் சொல்கிறான், எதுக்காக பட்டினி கிடக்கணும், அதெல்லாம் மழை பெய்யும், எல்லா சூழ்நிலையும் சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறான். சொன்னோன்னே நல்லா பெய்யும் உன்னைய வச்சுக்கிட்டு அப்படின்னு பயங்கரமாக திட்டிக்கிட்டு அப்படியே இருந்துடுறா. 2 நாள் சாப்பிடாம அப்படியே மாசாணம் படுத்தே கிடக்கான். 3வது நாள் எந்திரிக்கிறான். என்ன நினச்சான்னு தெரியல. நேராக கோயிலுக்கு போகிறான். பார்வதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு, ஈஸ்வரி என்னை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சாஷ்டாங்கமாக விழுகிறான். விழுந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு வெளியே வந்து உட்காந்து, நான் வயனம் காக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். எப்போ வரைக்கும்? மழை எப்போ பெய்யுதோ அப்போ வரைக்கும் நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன். எப்போ மழை பெய்யுதோ அப்போ தான் நான் இன்னும் அடுத்து ஏதாவது ஆகாரம் சாப்பிடுவேன் அப்படின்னு உட்காடுறான். இதை பார்த்தோன்னா சிலருக்கு வேடிக்கையாக இருக்குது, இவனுக்கு எதுக்கு வேண்டாத வேலைன்னு கூட சிலருக்கு தோணுது, சிலருக்கு பாவமாகவும் இருக்குது. அப்போ எல்லோரும் அப்படியே அவனை ஊரே நின்று வேடிக்கை பார்க்குது. இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கானே, ஏன்னா மழை சார்ந்து எல்லா மக்களும் அங்கே ஊரில் இருக்கவங்களாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் கிராமத்தில் ஒருத்தன் மழை வேண்டி வயனம் இருக்கான் அப்படிங்கிறதுனாலேயே எல்லா மக்களும் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நேரம் போய்கிட்டே இருக்கு. வெயில் தாழ முடியலை. வெயிலில் வேர்க்க விறுவிறுக்க அவன் உட்காந்து வயனம் காத்துக்கிட்டே இருக்கான் விடாமல். ஏன் இதெல்லாம் தேவையா அப்படின்னு கூட கேட்குறாங்க. இவன் நிறுத்தலை, நான் பாட்டுக்கு வயனம் தான் காக்க போகிறேன், எப்போ மழை பெய்யுதோ அப்போ தான் எந்திரிப்பேன் அப்படின்னு யோசிக்கிறான். இப்போ சரி இவனை தனியாக விட முடியும் அப்படின்னு அவனுக்கு காவலுக்காக ஆள் நிறுத்தி வைக்கிறாங்க. ராத்திரி ஃபுல்லாக ஒரு ஆள் நிற்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆட்கள் மாற்றி மாற்றி அவர்களுக்கு பணி மாதிரி மாற்றி மாற்றி கூட நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த துணைக்கு நிற்கக்கூடிய ஆளுக்கு முதலாளி வீட்டிலிருந்து டீ கொண்டு வரப்படுது. அப்புறம் பாடல்கள்லாம் உட்காந்து படிக்கிறாங்க, பக்தி பாடல்கள் அப்படின்னு நேரத்தை கடத்திக்கிட்டு அவங்க கூட யாராவது துணைக்கு உட்காந்து நாட்கள் போய்கிட்டு இருக்கு. மறுநாள் காலையில் என்னைக்கு வயனம் உட்காந்தானோ அதற்கு மறுநாள் காலையில் ஊரெல்லாம் விஷயம் பரவிடுது. அப்போது அங்கே கிதாரி கிருஷ்ணகோனாருக்கும் இந்த விஷயம் போயிடுது. அவர் ஆட்டுக்கடை வச்சிருக்கக்கூடியவர், ஆடுகள் நிறைய வளர்க்கக்கூடியவர். அவருக்கு இந்த விஷயம் வந்தோடனே சரி, என்னடா அது பாவம் இப்படி வயனம் காத்து உட்காந்துருக்கானே மழை வேண்டி அப்படின்ட்டு சரி வந்து பார்க்கலாம் அப்படின்னு வர்றாரு. வர்றப்ப ஒரு குருத்தில் அப்படியே பாலை, ஆட்டு பாலை பீச்சி கொண்டு வந்து, பனை குருத்தில் ஆட்டு பாலை பீச்சி வந்து, இந்த குடி, நீ வயனம் இருக்காத, எதுக்காக இருக்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, குடி அப்படின்னு சொல்கிறாரு. அவன் அதெல்லாம் இல்லையா, நான் நிச்சயமாக வயனம் தான் காக்க போகிறேன், உண்ணாவிரதத்தை தான் இருக்க போகிறேன், எப்போ மழை பெய்யுதோ அப்போ தான் பண்ணுவேன் அப்படின்னு அவருக்கு மனசு உருகி போயிடுது. உனக்காக இல்லாமல் ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், சம்சாரிகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு மழை பெய்யணும்னு நினைக்கிற பார்த்தியா, உன்னோட மனசுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் வந்துடுறாரு. இப்போது ஊர் மக்கள்லாம் கேட்குறாங்க, என்னையா அப்படி மழையே பெய்ய மாட்டேங்குது, ஏதாவது மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே அந்த கிதாரி கிருஷ்ணகோனார் சொல்கிறாரு, மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குதான், ஏன்னா நேற்று கடையில் இருந்த ஆடுங்க வேகமாகவே மேய்ஞ்சிட்டு வந்து திரும்ப அடைஞ்சிருச்சுங்க, அதனால் மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குதான் அப்படின்னு அதில் இருக்கக்கூடிய குறியீடை சொல்கிறாரு. சரி அப்படின்னு இருக்குது. ரெண்டாவது நாள் மூடிருச்சு. மூணாவது நாளும் வெயில் அடிக்குது. அப்படியே இங்கே நின்று பார்த்தா மேற்கில் இருக்கக்கூடிய மலை, ஏன் மேற்கில் இருக்கக்கூடிய மலை மட்டும் இல்லை, அந்த மலையில் இருக்கக்கூடிய மரம் வரைக்கும் எல்லாமே பளிச்சுன்னு தெரியுது. அப்படி தெரியக்கூடிய சூழலில் அவ்வளவு வெளிச்சமாக இருக்கக்கூடிய மேகம் கூடாத இந்த சூழலில் எப்படி மழை பெய்யும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாயங்கால நேரம் ஆகுது. இன்னைக்கு காக்காக்களும் குருவிகளும் வேகமாகவே தன்னுடைய கூட்டுக்கு திரும்பிடுது. ஒருவேளை மழை பெய்ய போகுதோ, அதனால தான் வேகமாக கூட்டுக்கு திரும்புதுகளோ அப்படின்னு யோசிக்க யோசிக்க கருமேகங்கள் ஒவ்வொன்றா கூட ஆரம்பிக்குது. அப்படி கூடி கொஞ்ச நேரத்தில் அப்படியே சாரல் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிக்குது. எல்லோருக்கும் பயங்கர மகிழ்ச்சி. இவனுக்கு மாசாணத்துக்கு ஒரே பெருமிதமும் மகிழ்ச்சியும் அப்படியே பொங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போது அப்படி லேசாக பேஞ்சுக்கிட்டு இருந்த சாரல் சட சட சடன் கொட்டி தீக்குது. மின்னல் வெட்டு கண் முழிக்க முடியாத அளவுக்கு பளிச்சு பளிச்சுன்னு மின்னல் வெட்டு அடிக்குது. அப்படி மழையை கொட்டி தீக்குது. ஆலங்கட்டியோட மழை பெய்யுது. இவனுக்கு ஒரே மகிழ்ச்சி. அந்த மழையில் அப்படியே நனைஞ்சிட்டு உள்ள சாமிக்குள்ள சாமி போய் சாஷ்டாங்கமாக விழுந்து, ஈஸ்வரி எங்களை காப்பாற்றிட்டே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே உட்காரான். இப்போ ஊர் மக்கள்லாம் கூடிட்டாங்க. அவனுக்கு பயங்கரமாக, எப்பா இப்படி ஒருத்தன் வயனம் கார்த்து அதனால மழை பெஞ்சிருச்சு அப்படின்னு எல்லாருக்கும் அவன் மேலே ஒரு பெரிய அதீத மரியாதை இப்போ உருவாகுது. இப்போ அவனை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு அந்த மழையில் நனைஞ்சுக்கிட்டே அப்படியே ஊர்வலமாக ஊர் பெரியவங்கள்லாம் போகிறாங்க. அவனுக்கு மாலை போடப்பட்டிருக்கு. மாலை போட்டு அப்படியே கூப்பிட்டு போகிறாங்க. மாலை போட்டு வீட்டுக்கு போனோடனே இப்போது மாசனத்தி பார்த்தோன்னே, அப்பா நம்ம கணவரை இப்படி ஊரே கொண்டாடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மகிழ்ச்சியும் பெருமிதமும் அவளுக்கு இருக்குது. புது வேட்டி சட்டை அவனுக்கு உடுத்தி விட்டு, தலையெல்லாம் துவட்டி விட்டு, மாலை போட்டு, அந்த மாலை புது வேட்டி சட்டெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னு தெரியல. உடனே எல்லாம் ஏற்பாடு பண்ணி போட்டு விடப்பட்டு இப்போ சூடாக பாலை காய்ச்சி அவனுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே மகிழ்ச்சியில் அப்படியே வாங்கி எழுத்தாளர் இப்படி எழுதியிருக்காரு, எப்பவும் வாயில் வச்சு குடிக்காமல் தூக்கி கொடுக்கக்கூடிய அந்த மாசாணம் இன்னைக்கு வாயில் வச்சு சப்பி அந்த பாலை குடிக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி குடிக்க ஆரம்பிக்கிறான்.
ஊர் மக்களெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த முதலாளி இருக்கார்ல, அவர் சொல்கிறாரு, இன்னும் கொஞ்சம் குடி, இன்னும் கொஞ்சம் குடி அப்படிங்கிறாரு. அவன் குடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் குடி, இன்னும் கொஞ்சம் குடி அப்படின்னு சொல்கிறதோட இந்த கதை முடியுது. என்னுடைய அன்பானவர்களே, இந்த கதையில் முதலாவதாக கரிசல் மண்ணினுடைய அந்த நம்பிக்கைகளை பதிவு செய்கிறதுல இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இரண்டாவதாக, ஒரு மனிதன் நினைத்தால் இயற்கையை கூட மனிதனுடைய வழியில் வர வச்சிடலாம் அப்படிங்கிறத இது காமிக்குது. ஆமாம், ஆம் நண்பர்களே, இயற்கை எப்பொழுதும் மனிதர்கள் மீது பேரன்பும் பெருங்கருணையும் கொண்டதாகவே இருக்கிறது. ஆனால் நாம் என்ன இயற்கைக்கு திரும்ப செய்கிறோம் என்பது முக்கியமான கேள்வியாக இங்கே தொக்கி நிற்கிறது. இப்படியாய் அருமையான கதையை கொடுத்த எழுத்தாளர் ki.ra அவர்களுக்கு நன்றி பாராட்டி, இப்படியாய் ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.